இது சமீபத்தில் பார்த்துருப்பீங்க இந்த மரம். நான் பூ பூத்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் அது கொஞ்சம் லேட்டாக முன்னாடி எடுத்த வீடியோ, ரொம்ப லேட்டாக தான் ரிலீஸ் பண்ணேன். அந்த கோழியெல்லாம் செத்து போய் புதைச்சோம் இல்லையா, அந்த மரத்தடி தான் நிற்கிறேன். இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒரு 3 பூக்கு மொட்டு வந்துருச்சு. ஒரே நிமிஷம் காமிக்கிறேன். அம்மா அப்பா, அந்த மொட்டு எங்க இருக்குன்னே தெரியல பாஸு. ஐயோ மொட்டே இல்லையா? நான் தான் மொட்டுன்னு நினச்சிட்டேனா? அவ்வளோ சந்தோஷப்பட்டேனே நான். அந்த இதுலதான் இருக்கு, இதுலதான் இருக்கு, இதுலதான் இருக்கு, இதுலதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கொய்யாப்பழம் காய்க்க போகுது. ஐயோ ஒரு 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 2 மொட்டு தான் வந்திருக்கு. என்ன முல்லைப்பூ மொட்டு மாதிரி இருக்குது. எப்படி இது காய் வந்துரும் நினைக்கிறேன். அன்னைக்கு காமிச்சது மசால் பில்லு காட்டுக்குள்ள அந்த வீடியோ வந்து இப்போதைக்கு மூடு விழா வச்சிருக்கேன். நீ அப்புறமா ஓப்பன் பண்ணுவனா இல்லையான்னு தெரில. நம்மளோட முருங்கை மரம் அங்கே தெரியுதா இல்லையான்னு தெரில உங்களுக்கு. இந்த அந்த இடத்துல இருக்கு. அதுதான் அவருக்கு தெரியவே இல்லை. தென்னை மரத்துக்கு ஹைட்டில் பாதிக்கு போயிடுச்சு. பரவாயில்ல, ஒரு நாட்டு மரம், ஒரு அப்பா கொண்டு வந்த மரம். கட்டை கட்டை தட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் அறுத்த பாட்டை காணோம். அடுத்தது இவங்க வந்து தெரியுதா உங்களுக்கு? அந்த இவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, நவாப்பழம் மரம், நகாப்பழம். நாங்களாம் சொல்றது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் இல்லைப்பா, இதெல்லாம் வழக்கு மொழி எனக்கு தெரிஞ்சு. நகாப்பழ மரம் சின்ன வயசுல இவ்வளோண்டு ஒரு டம்ளர் இருக்கும். அது 1 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். நாட்டுப்பழம் அமிர்தமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அது வந்து அந்த மேலே இருக்கிற ஸ்கின் கம்மியாக இருந்தாலும், அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, அந்த சதை கம்மியாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற வந்து சீடு, இங்கிலீஷ்லாம் பேச நினச்சிக்காதீங்க, அது கொஞ்சம் ஒரு வார்த்தை ஒரு மாதிரி போகும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். சீடு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதில் வந்து சாப்பிட்றதே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் ருசி பயங்கரமாக இருக்கும். சொல்ல வர்றது எனக்கு தெரிஞ்சு நாகரீகமான முறையில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதனால் இவங்க ஒரு நகாப்பழ மரம் ஒரு 7 வருஷம் 8 வருஷத்தில் காய்ச்சிரும். யார்கிட்டயோ வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதில் டீ போட்டு குடிக்கும்னு ஆசை. இது வந்து பயங்கரமாக இருக்குது. இது மாம்பையன் வாங்கிட்டு வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். இது அவரோட பேர் சொல்லும் செல்லப்பிள்ளையாக இருக்கணும். இந்த லைன் ஃபுல்லாமே மாம்பையன் வாங்கிட்டு வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு செடியோ 2 செடியோ செத்து போச்சு. சரவணா, நீ எல்லாம் வீடியோ பார்க்குறியாடா? சவிதா நீ பார்க்குறியாடி? நீங்கள் வாங்கிட்டு வந்ததுதான் பாருங்க.
அப்புறம் அவங்க வேணா முடிஞ்ச போடுறேன் அவங்க ரெண்டு பேர்த்தையும். நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சிருந்தேன் அவங்களோட மாமா பையனும் மாமான் மருமகளும், பார்க்கலாம். இது வந்து நகாப்பழ மரம். நோபல் பழமா நகாப்பழமா தெரில. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிக்கராக இருந்துச்சு, இடம் கொஞ்சம் வைக்க முடிஞ்சுது அப்படின்னா இன்னும் ஓரத்துலலாம் வைக்கலாம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியறதில்ல, எங்கே வைக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் குழப்பத்திலேயே போகுது. கண்டிப்பாக இன்னும் நிறைய வைப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. நம்மளுக்கு தேவையானது சந்ததிகளுக்கு தேவையானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்த மரம் என்னன்னு சொல்லிட்டு தப்பாக பேசுகிறேன்னா கரெக்டாக பேசுகிறேன்னா, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கணும் பஸ். யாராக இருந்தாலும் சரி, my dear brothers and sisters. இப்படி சொல்லுவோம் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? இந்தியாவில் என்னமோ தெரில, ஆனால் வந்து Indians all my brothers and sisters. இன்னுமே எனக்கு நீங்கள்லாம் அப்படிதான். அதனால அப்படிதான்ப்பா, அவ்வளோதான். வாங்க அடுத்தது பார்ப்போம். என்ன இட்லிக்கு போடுற அது என்ன சொல்கிறது, ஆமணக்கு செடி விதைகள் காய்ச்சிருக்குது, வந்துருச்சு பூ. என்ன வரை பேசியாச்சு. இது எல்லாமே இந்த இடத்துல அப்படியே பார்க்கறக்கே எனக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சி இருக்குது. இதெல்லாம் வெட்டி பீஸாக இருக்கலாம், ஆனால் இருந்தாலும் நான் ஏதோ வச்சுருக்கேன்ப்பா, என்கிட்ட இன்னும் இருக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி நல்லா என்ன சொல்கிறது, அந்த ஆமணக்கு இதெல்லாம் நாட்டு ஆமணக்கு செடி. இதுக்காக வந்து நான் ஈரோடு தலைவரை. அடுத்தது வந்து ஆடாதொடா. ஆடாதொடா இது வந்து ஒரு ஆடாதொடா, ஆடாதொடா அது பேரே நல்லா வர மாட்டேங்குது. இது ஒரு ஆடாதொடா. இது வந்து தான் அப்படியே ஆலமரம் மாதிரி பயங்கரமாக இருக்குது. எனக்கு இது இருக்கிறது அவ்வளோ பிடிச்சிருக்குது. நான் அதில் இது என்ன, இதனால பயன் என்னன்னு தெரில. ஆனால் கோழிக்கு அரைச்சி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் என்ன ஏதுன்னு அப்புறமா பார்ப்போம். இன்னொரு மாதுளம்பழம் பூத்துருந்துச்சு, அதை வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அந்த பூ கீழே விழுந்துருச்சு, அதையும் பார்த்துருவோம். அதெல்லாம் என்ன செடி என்ன ஏதுன்னு தெரியலிங்க. இது வந்து இன்னொரு மாதுளை. அதை வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அதை முடிச்சிட்டேன்னா இல்லை அதுவாக முடிஞ்சிருச்சான்னு தெரியல. அது என்ன பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வீடியோ எடுத்து குப்புற விழுந்துருச்சு. அது எனத்தினால என்ன ஏதுன்னு தெரியல. வெயிட் தாங்கலையா, அந்த அளவுக்கு ஒரு சத்து இல்லாமையா இருக்கும், அந்த அளவுக்கு காய் பிடிக்குதே, நான் என்னன்னு புரியல. இது ஒரு அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பழுத்தா சூப்பராக இருக்கும், பச்சையாக பொரிச்ச ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இவங்க ஒரு மாதுளை. இந்த இடத்துல தான் பூ இருந்துச்சு, ஆனால் அந்த பூ கீழே விழுந்துருச்சு.
நீங்கள் குழப்பி குழப்பி வீடியோ எடுக்கிறேன். அதாவது லைனாக ஒரு லைனில் போகவே இல்லை. நான் பாப்பா வந்தால் வீடியோ எடுத்து கொடுப்பான்னா அப்புறம் அவங்க ஹோம்ஒர்க்கு அது இதும்பாங்க. சரி நம்மளே எடுத்துருவோம்னு சொல்லிட்டு இது புது முயற்சியாக இப்படி ஒரு வீடியோ. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்க்குறதுல வித்தியாசமாக தான் இருக்குது. இது ஒரு குட்டி செடி, நான் உட்காந்துட்டேன் கீழே. குட்டி செடி இது, அந்த சப்போட்டா செடி இதெல்லாமே ஏன்னோ அந்தளவுக்கு மேடேறல, வளர்ந்து வரல. இது பெரிய பாப்பாங்க சொல்கிறது, அம்மா நீ ஒரு மினி டாக்டருமா அந்த வயசுலேருந்து அப்படிம்பாங்க. நிஜமாக தெரில என்ன. அநேகமாக தலைவருக்கு பிடிச்ச கமலா அரைஞ்சா இருக்கலாமோ. தலையெல்லாம் பார்த்தா பெருசு பெருசாக இருக்குது, அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இது என்னவா இருக்கலாம்னா சாத்துக்குடி, நார்த்தங்காய் சாத்துக்குடி இதெல்லாம் ஒன்று தானா என்ன ஏதுன்னு தெரியல. பார்ப்போம். இந்த வீடியோ நல்லா வந்திருக்குமா என்னன்னு தெரியல. நான் வேற பண்ணுற வேலையே என்ன வேலை செஞ்சு வச்சனோ என்னமோ தெரில. அடுத்தது பார்ப்போம் என்ன செடின்னு சொல்லிட்டு. அடுத்தது தங்கப்பிள்ளை. இது யாருது அப்படின்னா மருதாணி. மருதாணி மருதாணி அரைச்சி வச்சு மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சு. ஃபோன் வந்துருச்சு, குட்டிஸ் வந்துட்டாங்க. நான் பாப்புக்கிட்ட சொன்னேன் எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. தோட்டத்தில் என்ன தோட்டம்? எனக்கு தெரிஞ்சு இது ஒரு குட்டி தோட்டம். ஆமாம், இது என்னுடைய உழைப்பு அப்படின்னு நான் சொல்லலாம். நான் ஒன்றும் பண்ணல, வச்சதோட சரி அதுவாக வளருது, தண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் கூட்டுற கோழி எருவு கொண்டு போய் போடுவோம். அதுக்கப்புறம் என்ன, நத்திங். பார்ப்போம். இது மருதாணி செடி. இந்த செடி ஒரு ஸ்பெஷல்னால் என்னென்னா, நிஜமாலுமே இது ஸ்பெஷல் தான். அம்ச்சி இறந்துட்டாங்க. என்ன மாதம்லாம் தெரில, நம்மளுக்கு மறந்து போச்சு. அமத்தா, நாங்களாம் அம்தான்னு தான் சொல்லுவோம். நான் என்னோட சின்ன வயசில் அம்தான்னு தான் சொல்லுவேன். அம்தா வீட்டில் அமத்தாவை கடைசியாக பார்க்க போயிட்டு, நம்மளது போனால் வந்து வீட்டில் என்ன இருக்குது என்ன ஏது அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன். கட்டுத்தர வீட்டு செடி, ஆடு மாடு கோழி குஞ்சு அந்த மாதிரியே தான். எங்கே போனாலும் இதே தான். வீட்டுக்குள்ளே நல்லா இருந்துச்சுன்னா சுற்றி பார்த்து செமையாக இருக்குதுன்னு பாராட்டிட்டு வந்துடுவேன். செம்மையாக வச்சுருக்கீங்க, அல்டிமேட்டுங்க, அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் நல்லதாக இருந்தால், எனக்கு பிடிச்சிருந்தது நான் மட்டும்தான். சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாவே நான் அதற்காக என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து விட்டு வந்து விடுவேன். அந்த மாதிரி ஆள் நான். அதனால் இது அங்கே போனப்போ செடி இருந்துச்சு செம்மையாக. நான் வைக்கிற செடி, நான் வைக்கிற மருதாணி இவங்க தான் கொடுக்குறாங்க. அப்பப்போ தலைக்கும் போட்டுக்கிறது உண்டு. பார்ப்போம் இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் பண்ணுறேன் என்ன ஏதுன்னு தெரில. அடுத்தது இவங்க அப்படிப்பட்ட ஸ்பெஷல் அம்ச்சியோட லாஸ்ட்டு விசிட்டில் வந்தவங்க இவங்க. செம்ம கிஸ்ஸாவான மரம். பல வருடங்கள் தேடுதல் வேட்டைக்கு பிறகு கிடைத்த தங்க புள்ளைவோ. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த முல்லைப்பூ செடி. நான் மல்லி முல்லை, பெண்களுக்கு மேக்ஸிமம் முல்லைப்பூ பிடிக்கும், மல்லி பிடிக்கலாம் அப்படின்னா எனக்கு பச்சைக்காம்பு முல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்க எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இவங்க இப்போதைக்கு இவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க.
நல்லா தலையுது. இன்னும் அந்த அளவுக்கு பூக்கல. எனக்கு இவங்க கிடைச்சது அவ்வளோ சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. பார்க்கட்டும், இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். அடுத்தது பார்ப்போம். அடுத்ததாக தங்கப்புள்ளை. இவங்க ஜாதி முல்லை. இவங்களும் மனம் நல்லா இருக்கும். இது வந்து அழகா அரும்பு வந்துட்டு இருக்குது. இவங்க கிட்ட இருந்து வரதே அவ்வளோ பெரிய விதமான, என்ன சொல்றது, அவ்வளோ அருமையான, பரவாயில்ல, எப்படியோ கோழி விட்டு வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீ பார்ப்போம். இது ஒரு ஜாதி முல்லை. அந்த பச்சை காம்பு முல்லை செடி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த செடி வாங்கினதுங்க. அதனால இவங்களும் அதே மாதிரி குட்டியாக வந்துட்டு இருக்காங்க. இது அடுத்தது ஒரு முல்லை, ஆஹா முல்லைச்செடி, அவ்வளோதான். இது முல்லைச்செடி. அது பச்சை காம்பு முல்லை. இது வெறும் முல்லையாக இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான், நல்லா தெரியல. கண்டிப்பாக இந்த செடிக்கிட்டலாம் உட்கார முடியாது. இது ஒரு மல்லிகைப்பூ செடி, ஒரு ஜான் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இப்போதைக்கு 2 மொட்டு விட்டுருக்கு. இது எப்படி பெருசாகுது, எப்படி பூக்குதுன்னு பார்க்கலாம். இவங்க ஒரு பலா மரம். இவங்களும் அதே மாதிரி நம்ம பெரிய தங்கம் கடிச்சு மறுபடியும் மேடேறி வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப சின்னதாக இருக்காங்கன்னு அவருக்கு ரொம்ப வருத்தம், கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ நம்மளால முடிஞ்சது மாடு ஒரு தடவை கடிக்க விட்டு ஒரு ரெண்டு ரெண்டு தலையாக இருந்து குட்டி குட்டி அரும்பா வச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கிறதே எனக்கு பெருசு, ரொம்ப சந்தோஷம். போயிருந்ததுன்னா போயிருக்கோம். எப்படி இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல அந்த மாதிரி மரம் ஜெகஜாண்டிக்கா வந்துடாது அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்குது. இது நம்ம வாங்கி வைக்கல. கேரளாவில் ஒரு அண்ணா இருக்காரு, மணிகண்டன் சொல்லிட்டு. அந்த அண்ணா வந்து நம்ம ஊருக்கு வருவாங்க, ஒர்க் ஷாப் விஷயமா வந்தாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் தங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து அவங்க கிஃப்ட் பண்ணாங்க. இது கேரளா, இது ஸ்பெஷல் இல்லை, ஆமாம், கேரளாலேருந்து அவங்க வாங்கிட்டு வந்து, கேரளாலேருந்து வாங்கினாங்களா எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. மலையாளத்துக்கார அண்ணா வந்து வாங்கிட்டு வந்தாங்க, மணிகண்டன் அவர் வாங்கிட்டு வந்தது. அழகா இருக்கும், நல்லா இருக்கு, பச்சையா கிளி பச்சை மாதிரி ஆடுது, ஜிகி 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 ஜிகி. இது வந்து என்னால் ஸ்டாண்டில் வச்சாலும் எடுக்க முடியல, மறுபடியும் கைக்கே வந்தாச்சு. கை ஸ்டாண்டே ஓகே. எவ்வளோ மனம் தெரியுங்களா? இதுக்குள்ளே ஒரு செடி இருக்குது. இது வந்து சும்மா நம்மளுக்கு எனாமா வந்துச்சு வாங்கினதுக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க. எங்கடா கண்டுபிடிச்சிட்டேன். யார் இது, யார் அது அங்கே? என் காதல் தேவதையா பறி போனது போனது நெஞ்சம். இது டேபிள், ஆஹா டேபிள் ஆரஞ்சு தானே, அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. இது போட்டு அந்த பெரிய செடி போட்டு இதை அமுத்திட்டு இருக்குதுன்னு அவர் வேண்டாங்கிறாரு. ஆனால் இதுவும் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எத்தனை பிஞ்சு பிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் அவங்க சும்மா போனப்போ வாங்கி கொடுத்தது.
நல்லாயிருக்கு. ரொம்ப குட்டி குட்டியாக பிஞ்சு நிறையா வருது. இதெல்லாம் பார்த்தாவே போதும், இது போதும் எனக்கு, இது போதுமே, வேற என்ன வேணும். பாட்டெல்லாம் பாடுறேன்ல, அது ஏதோ வாய்ஸ் மாற்றி போகிறத தயவு செஞ்சு பாடாதீங்க அப்படிங்கிறீங்களா? இந்த சேனல் உங்களுக்கு ஏதாவது உபயோகமாக இருக்கா? உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது பஸ்ஸு. சும்மா வந்து நான் காசுக்காக ஏதாவது பேசி போட்டு நீங்கள் பார்க்கலாம், எனக்கு வருத்தமாக இருக்குது. உங்களுக்கு என்ன விதத்தில் பயனுள்ளதாக இருக்குது? இல்லை இப்படியே போடலாமா, தயவு செஞ்சு வேண்டாம் அப்படின்னு ஒரு 2 பேரும் சொல்லுங்களேன், நான் போடாம விட்டுறேன். எனக்கு கொஞ்சம் மனம் வருத்தம் அளிக்கிறது. ஏதாவது கற்றுக்குறீங்களா? எனக்கு என்ன ஏதுன்னு தெரில, யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் இது என்னமோ செடி தெரில, இது ஏதாவது நல்ல செடியா என்னன்னு தெரில, அதனால பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்குது. வச்சிருக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. இதுவும் இனாமா வந்தது தான், அது கூட இனாமா வந்தது. இதுதான் இவங்களாம். இவங்கள அந்த குட்டி பாப்பா ஒளிஞ்சிருக்கு. எங்கே ஒளிஞ்சிருக்குன்னா இந்த ஒளிஞ்சிருக்கு. அழகாக இருக்குது, நிறைய காய் காய்ச்சிருக்கு, பிஞ்சு வந்திருக்கு. அதனால் சாப்பிட்டு பார்க்கலாம். அங்கே சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இவங்க பழுக்கட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது பாப்போமா என்ன இருக்குன்னு. இந்த அங்கே தெரியுது பாருங்க, மரமாக வாங்கிட்டு வந்து வச்சது, அது இது பழுக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மரமாக வாங்கிட்டு வந்த கமலா ஆரஞ்சு. ஏன்னா இது இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம், கமலா கமலா கமலான்னு. ஓ கீழே என்ன காஞ்சி போச்சு. இதுக்கு தான் குட்டியில் வாங்கி வைக்கிறக்கும் பெருசாக வாங்கி வைக்கிறக்கும் வித்தியாசம் இருக்குதுன்னு நான் நினைக்கலாம். ஆனால் வந்து ஏன் அப்படின்னா இவங்களை பாருங்கள், இவர்கள் இது நான் ஸ்டாண்டில் வச்சு எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறமா ஸ்டாண்டில் வச்சுக்கலாம். அடடா, ஒரு குட்டி தங்கத்தை பற்றி பேசவே இல்லை. ஸ்டார் ஃப்ரூட்டு, அது கண்டுபிடிக்க முடியாது இப்போதைக்கு. இன்னொன்று இருக்குது, இன்னொன்று காமிக்கிற அப்புறமா உங்களுக்கு சுத்தம் பண்ணிட்டு அந்த இடத்துல, ஏன்னா பயங்கரமாக இருக்குது அந்த இடத்துல. இது நம்ம ஸ்டார் ஃப்ரூட், ஸ்டார் ஃப்ரூட் செடி. பார்ப்போம், இதெல்லாம் காய்க்கிட்டோம், அப்புறமா பார்க்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி பாபரா உயிர் போகிற நிலமையில் இருக்குது. ஒரு மழை வந்து கொஞ்சம் தெளிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. டேய் டேய் டேய், பூ பூத்துருச்சே, பூ பூக்கும் ஓசை அதில் கேட்கத்தான் ஆசை, புல்வெளியும் புல்விரியும் ஓசை. நல்லா தெரியலையே. இப்போதான் நல்லா தெரியுது. இது ஒரு சப்போட்டா மரம், பிஞ்சு வந்துருச்சே. இப்போதான் வாங்கி வந்து வச்சது. இந்த இவங்களோட தான் வாங்குனது, கமலா கூட தான் வாங்கினது. பார்ப்போம். அடுத்தது பெரிய நெல்லி, மொளை நெல்லிக்காய் தானே நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? பெரிய தங்கமும் வந்துடுச்சு, இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோ எடுத்து கொடுத்துருவாங்க அவங்க. இது பெரிய நெல்லிக்காய் செடி, இது ஒரு பெரிய நெல்லிக்காய் செடி, இன்னொரு பெரிய நெல்லிக்காய் செடி இருக்குது. அப்புறம் அது கூட ஒரு குட்டி துளசி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு குட்டி செடி ஒன்று இருக்குது. இது ஒரு பெரிய நெல்லிக்காய் செடி. இன்னொன்று என்ன இருக்குன்னா, அதுக்கு பேர் என்னன்னு தெரில. அது ஏதோ பிடிச்சி போய் பழம் பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தேன். அது யார் சாப்பிட்டு போகிறாங்கன்னு தெரில, சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க. மாடும் கடிச்சிருக்கு. பரவாயில்ல, என்னால் முடிஞ்சது. ஏதோ மாடு கடிக்க வச்சு வச்சுருக்கேன் நான்.
பிஞ்சு வருது, காய் மொட்டாட்டு குட்டி ஆப்பிள் மாதிரி இருக்குது. செரின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், நல்லா தெரியல. இந்தா இந்தியன் வெஸ்டர்ன் இந்தியன் செரியா, வெஸ்ட் இந்தியன் செரின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் அவ்வளோதான், போகலாம். அந்த வாழை மரத்துக்கு ஒரு வீடியோ எடுத்துறீங்களா?